திரைக்கதை முழுவதையும் படித்து முடித்த வீனஸ் கிருஷ்ணமூர்த்திக்கு கதையில் பிடிப்பு வரவில்லை. வங்காள படம் போல் வறட்சியான காட்சி அமைப்புகளோடு கதை உள்ளது. இதை படமாக தயாரித்தால் தமிழில் வெற்றியடையாது, வேறு கதை இருந்தால் கொண்டு வாருங்கள் என ஜெயகாந்தனிடம் கூறி படம் எடுக்கும் திட்டத்தையே கைவிட்டார். கிருஷ்ணமூர்த்தி தன்னிடம் நடந்து கொண்ட விதம் தன்னை அவமானப்படுத்தும் விதமாக இருந்ததைக் கண்டு ஜெயகாந்தன் வருந்தினார். கம்யூனிஸ்ட் தோழர்களும் அதே மனநிலையில்தான் இருந்தார்கள். வீனஸ் கிருஷ்ணமூர்த்தியின் உதவியின்றி கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களை படத்தை தயாரிக்க முடிவு செய்தார்கள். ஆழ்வார்பேட்டையில் குடிசை வீடு ஒன்றில் உன்னைப்போல ஒருவன் படத்தை தயாரிக்கும் பட நிறுவனம் தோழர்களால் தொடங்கப்பட்டது. அந்நிறுவனம் பெயர் ஆசிய ஜோதி பிலிம்ஸ். 1964ஆம் ஆண்டு தீபாவளி தினத்தன்று ஆசிய ஜோதி பிலிம்ஸ் முதன் முதலாக தயாரிக்கும் உன்னைப்போல் ஒருவன் பட வேலைகள் ஆரம்பமானது. கதை, திரைக்கதை, உரையாடல் இயக்கத்தை ஜெயகாந்தன் கவனித்தார். பட வேலைகள் ஆரம்பித்த நாளிலிருந்து ஜெட் வேகத்தில் படப்பிடிப்பு நடைபெற்றது. 21 நாட்களில் படத்தின் அத்தனை வேலைகளும் முடிந்தது. இசையமைக்கும் பணியை வீணை சிட்டிபாபு செய்தார். ஏவிஎம் அரங்கில் படத்திற்கான பிரத்யேக காட்சி திரையிடப்பட்டது. Kamarajar, A V. Meiyappa Chettiar, K. Balathandayutham, Sivaji ஆகியோர் படத்தை பார்த்தனர். படம் முடிந்த பிறகு காமராஜர் சொன்னார், இந்த படத்தை அரசாங்கமே வாங்கி மக்களுக்கு இலவசமாக காட்ட ஏற்பாடு செய்யப்படும். நமது பல கஷ்டங்களுக்கு காரணம் நமது ரசனை கெட்டு போனதுதான். காங்கிரஸ் அரசு படத்தை வாங்கிவிடும் என ஆவலாய் காத்திருந்த தோழர்களுக்கு முதலமைச்சர் பக்தவச்சலம் காட்டிய மௌனம் பெருத்த இடியாய் மாறியது. ஆகட்டும் பார்க்கலாம் என காமராஜர் ஒருமுறை சொன்னால் கோரிக்கையோடு வந்தவர்களின் கோரிக்கைகள் நிறைவேறிவிடும். ஆகட்டும் பார்க்கலாம் என்ற சொற்றொடருக்கு அரசியல் களத்தில் அப்படி ஒரு வலிமை இருந்தது. ஜெயகாந்தனுக்கு காமராஜர் வாக்குறுதி கொடுத்தும் அக்காரியம் நிறைவேறவில்லை. காமராஜரால் பதவி சுகம் கண்ட பக்தவச்சலம் காமராஜரின் பேச்சை ஒரு பொருட்டாகவே நினைக்கவில்லை. படத்தை வெளிக்கொண்டு வர தோழர்கள் பெரிதும் சிரமப்பட்டார்கள். சிவாஜியின் தம்பி வி.சி. சண்முகத்தின் மறைமுக ஆதரவில் படம் வெளியானது. ஜெயகாந்தன் என்ற இலக்கியவாதியின் படம் எக்காரணம் கொண்டும் வெளிவராமல் இருந்துவிடக்கூடாது என்ற நல்லெண்ணத்தில் சிவாஜி தன் தம்பி மூலம் அப்படம் வெளிவருவதற்கான சில உதவிகளை செய்தார் என ஜெயகாந்தன் ஒரு பொதுக்கூட்டத்தில் இத்தகவலை தெரிவித்திருந்தார். காங்கிரஸ் மறந்த காமராஜரின் வாக்குறுதியை சிவாஜி நிறைவேற்றி காமராஜரின் வாக்கை காப்பாற்றினார். தன் தலைவனுக்காக மட்டுமே வாழும் தொண்டனாக சிவாஜி நின்றார். பல நேரங்களில் காங்கிரஸ் உண்மையானவர்களை கண்ணை மூடிக்கொண்டே தொலைத்துவிடும். தேசியத்தின் மகத்துவத்தை திரைக்கு கொண்டு வந்த சிவாஜியை கலைஞனாக மட்டுமே வைத்து தொலைத்து கொண்டது. அந்த வரிசையில் என்.எஸ். கிருஷ்ணனும் மாட்டிக்கொண்டார் என்பது வியப்பான செய்தி. காந்தி மீது அளப்பரிய பாசம் வைத்திருந்தவர்களில் என்.எஸ். கிருஷ்ணனும் ஒருவர். காந்தியின் நினைவை போற்றும் வகையில் நாகர்கோவிலில் காந்தி நினைவுத்தூண் ஒன்றை தன் சொந்த செலவில் எழுப்பினார். காந்தியை நேரில் சந்திக்கவில்லை என்றாலும் காந்தியை வழிகாட்டியாக வைத்திருந்தார். காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு சிலருக்கு NSKயை எப்படியாவது காங்கிரஸ் கட்சியில் இணைத்துவிட வேண்டும் என்ற ஆவல்.
தமிழகத்தில் எந்த திசைக்கு போனாலும் NSK என்ற பெயருக்கு தனி மரியாதையும் மதிப்பும் இருந்தது. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் NSKயை சட்டமன்ற தேர்தலில் வேட்பாளராக களமிறக்கினால் கட்சிக்கு பெருவாரியான வாக்குகளை பெற்றுத் தருவார் என காங்கிரஸ் கணக்கிட்டது. இந்திய பிரதமராக இருந்த நேரு கையாண்ட பல நல்ல திட்டங்கள் நேருவுக்கு பெயரையும் புகழையும் பெற்றுத்தந்தது. நேரு இந்தியாவின் சிற்பி என்று அழைக்கப்பட்டார். நேருவின் செயல்திறமைகள் NSKயை வெகுவாக கவர்ந்தது. காந்தியை நேசித்தது போல நேருவையும் நேசிக்கத் தொடங்கினார். சூழ்நிலையை எதிர்பார்த்து காத்திருந்த காங்கிரசுக்கு நேரு மீது NSK கொண்டிருந்த ஈடுபாடு மகிழ்ச்சியை கொடுத்தது. கண்ணா லட்டு தின்ன ஆசையா என்பது போல NSKயை காங்கிரசுக்கு கொண்டு வரும் செயல்பாட்டில் இறங்கியது. இயக்குனர் கே. சுப்பிரமணியத்திடம் இப்பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. பலகட்ட பேச்சுவார்த்தைக்கு பின் NSK காங்கிரஸில் இணைய ஒப்புதல் தெரிவித்தார். நேருவின் முன்னிலையில் காங்கிரஸில் தன்னை இணைக்க NSK எடுத்த முடிவு திருமதி துர்காபாய் மூலம் நேருவின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. தன்னை சந்திப்பதற்கு NSKவுக்கு நேரம் ஒதுக்கி கொடுத்தார் நேரு. திராவிட கொள்கைகளில் ஊறி தன்னை ஒரு நாத்திகனாக காட்டிக் கொண்டிருந்த NSK தேசியத்தை நோக்கி பயணிக்கப் போகிறார் என்ற செய்தி திமுக கூடாரத்திற்கு அதிர்ச்சியாக இருந்தது. இதே காலகட்டத்தில் திருச்சியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பொதுக்கூட்டம் ஒன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட காங்கிரஸ் மாநில தலைவர் மேடையில் கலைஞர்களை கூத்தாடிகள் என இகழ்ந்து பேசி கைதட்டலை வாங்கி கொண்டார். கோமாளிகளும் கூத்தாடிகளும் சட்டசபைக்குள் புகுந்து கொண்டால் சட்டசபையை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என மாநில தலைவர் பேசிய பேச்சு ஒரு ரசிகனின் கடிதம் மூலம் NSKவுக்கு வந்தடைந்தது. கடிதத்தை பார்த்தவுடன் NSKவின் முகம் மாறியது. யாருடனும் பேசுவதை தவிர்த்தார். தன் மனைவி மதுரம் வந்து பேசி பார்த்தும் மௌனத்தையே பரிசாக தந்தார். வெண்ணெய் உருண்டு வரும் வேளையில் தாலியை உடைத்தது போல காங்கிரஸில் தன்னை இணைக்க காத்திருந்த வேளையில் காங்கிரஸ் தலைவரின் பேச்சு அநாகரிகமாக தெரிந்தது. நேருவை சந்திப்பதை தவிர்க்க முடிவெடுத்தார் NSK. செய்தி கேள்விப்பட்டு சுப்பிரமணியனும் துர்காபாயும் முடிந்தவரை NSKவை அமைதிப்படுத்த முயற்சி செய்தார்கள். ஆனால் NSK தனது முடிவில் உறுதியாக இருந்தார். என்னை பண்டித நேரு சட்டசபைக்கு நிற்க சொன்னா அதை அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவரிடம் சொல்லியாகணும். அந்த தலைவர் என்னை கோமாளின்னு பேசியிருக்கார். அப்படி பேசியவர் என்னை இனிமே கலைஞர்னு கூப்பிடுவாரா? கலைஞர்களை கூத்தாடிகள் என்று சொன்னவர்களை நான் ஏற்றுக்கொண்டால் நானும் திரைத்துறையினரை கூத்தாடிகள் என்று ஒப்புக்கொண்டது போல ஆகிவிடும். நேரு என்னை தப்பா நினைத்தால் நினைக்கட்டும். நான் தேர்தலில் போட்டியிட விரும்பவில்லை. எனக்கு சட்டசபை பதவியும் வேண்டாம், காங்கிரஸ் என்ற முத்திரையும் வேண்டாம் என தனது முடிவை தெரிவித்தார் NSK. Congress பேரியக்கத்தில் இணைந்து அக்கட்சிக்காக உழைக்க வேண்டுமென ஆசையோடு தன்னை தயார்படுத்திக் கொண்டிருந்த NSK மனதில் காங்கிரஸ் கட்சி காட்டிய மமதை பெரிய காயத்தை ஏற்படுத்தியது. ஒருமுறை தனக்கு ஏற்பட்ட கசப்பான சம்பவத்திலேயே பாடம் படித்து கொண்ட NSK Congress பக்கமே தலை வைத்து படுக்கவில்லை. ஆனால் சிவாஜி பலமுறை அவமானப்படுத்தப்பட்டும் தேசியத்திற்காக நின்றார் என்றால் காமராஜர் என்ற மாமனிதனுக்காக தன்னை அறிந்தே தொலைத்து கொண்டிருந்தார் என்பதே உண்மை. 1965ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி சந்தித்த குடியரசு தின விழா அதன் இறங்கு முகத்தை காட்டும் அடையாளமாக மாறியிருந்தது.
திருச்சி ரயில் நிலையத்தில் இந்தியை எதிர்த்து தீக்குளித்த சின்னச்சாமியின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் ஜனவரி 25, 1965 அன்று வந்தது. சின்னச்சாமியின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை காங்கிரஸ் கட்சியின் விரோத நாளாக அடையாளம் காட்ட மாணவர்கள் விரும்பினார்கள். தமிழகத்தில் உள்ள எல்லா கல்லூரி மாணவர்களையும் ஒன்று திரட்டி தமிழ் உணர்வை காங்கிரஸ் கட்சிக்கு உணர்த்த வேண்டுமென மாணவர்கள் முடிவு செய்தார்கள். காவல்துறையின் அடக்குமுறைகள் எல்லை மீறி இருந்ததால் மாணவர்களை காவல்துறைக்கு தெரியாமல் ஒருங்கிணைப்பது மிகவும் சிரமமான காரியமாக இருந்தது. மா. நடராஜன் என்ற மாணவர் தன் உயிரை துச்சமென மதித்து ஒவ்வொரு கல்லூரியாக சென்று மாணவர்களை சந்தித்து ஒருங்கிணைக்க ஆரம்பித்தார். சின்னச்சாமியின் முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்கு நடைபெற இருக்கும் கூடுகையும் எந்த இடத்தில் எத்தனை மணிக்கு கூடுகிறோம் என்பதையும் கடிதம் மூலம் எல்லா கல்லூரிகளுக்கும் கொண்டு சேர்த்தார். கண்ணில் விளக்கெண்ணையை ஊற்றிக்கொண்டு காத்திருக்கும் காவல்துறை கழுகுகளை ஏமாற்றிவிட்டு மாணவர்களை ஒருங்கிணைப்பது என்பது குதிரை கொம்பாக இருந்தது. மாணவர்கள் உணர்வில் எரிந்து கொண்டிருந்த தமிழ் பற்று காவல்துறையை மீறி செயல்படும் வேகத்தை கொடுத்தது. அந்த வேகம்தான் மா. நடராஜனை களத்தில் வீரனாக்கியது. 1965ஆம் ஆண்டு ஜனவரி 25ஆம் நாள் சென்னையில் அனைத்து கல்லூரி மாணவர்களும் மாணவ பிரதிநிதி ரவிச்சந்திரன் தலைமையில் கூடினார்கள். நேப்பியர் பாலம் வரை மாணவர்கள் ஊர்வலமாக செல்வதற்கு காவல்துறை அனுமதி வழங்கியிருந்தது. சென்னை சட்டக்கல்லூரி, லயோலா கல்லூரி, பச்சையப்பன் கல்லூரி, அமெரிக்கன் கல்லூரி ஆகிய கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்கள் பக்தவச்சலத்தின் இந்தி பாசத்திற்கு எதிராக போராட்டத்தை கையில் எடுக்க சின்னச்சாமி நினைவு நாளை காரணம் காட்டி குவிய ஆரம்பித்தார்கள். மாணவர்கள் இப்படி எரிமலையாய் கொதித்து எழுவார்கள் என காவல்துறை நினைக்கவில்லை. அலட்சியமாக வந்து நின்ற காவல்துறை மாணவர்களின் ஆவேசம் கண்டு விக்கித்து போனது. மதுரையில் மாணவர்கள் நடத்திய போராட்டத்தில் இந்திய அரசு சட்டத்தின் 17வது பிரிவின் நகலை மாணவர்களான கா. காளிமுத்துவும் நா. காமராஜனும் எரித்தார்கள். காவல்துறை அவர்களை கைது செய்தது. காவல்துறை மேற்கொண்ட கைது நடவடிக்கை மாணவர்களை மேலும் கோபத்திற்கு கொண்டு செல்ல கண்டன ஊர்வலத்தில் பங்கேற்ற மாணவர்கள் குடியரசு தினத்திற்காக காங்கிரஸ்காரர்கள் ஏற்பாடு செய்திருந்த அலங்காரங்களை சேதப்படுத்தி கிழித்தார்கள். மாணவர்கள் நடத்திய போராட்டத்தின் வேகம் கண்டு பயந்து பல காங்கிரஸ் முதலைகள் தலைமறைவாகியிருந்தனர். சிவாஜி மன்றம் மட்டுமே களத்தில் நின்று காங்கிரஸை காக்க போராடி கொண்டிருந்தது. நேப்பியர் பாலத்தை தாண்டி கோட்டை நோக்கி திடீரென மாணவர்கள் ஊர்வலத்தை நீட்டிக்க காவல்துறை தலையை பிய்த்து கொண்டது. அடக்குமுறை காட்டி மாணவர்களை அடக்கிவிடலாம் என எண்ணியும் முடியாமல் போய் 3 மாணவ பிரதிநிதிகளை முதல்வர் பக்தவச்சலத்தை சந்திக்க அனுமதி அளித்தது. மாணவர் தலைவரான ரவிச்சந்திரன், நா. வளவன், சீனிவாசன் ஆகியோர் முதல்வரை சந்திக்கப் போனார்கள். அங்கே பக்தவச்சலம் சராசரி அரசியல்வாதியை விட மோசமாக நடந்து கொண்டார். தொடரும். தமிழ் மொழியையும் தமிழர்களையும் கேவலமாக பார்க்கும் பக்தவச்சலத்தினுடைய பார்வை தொடர்ந்தது. மாணவர்களை நான் எதற்கு சந்திக்க வேண்டும்? கல்லூரிக்கு அவர்கள் வந்தால் வரட்டும், வரவில்லை என்றால் 50 கோடி ரூபாய் செலவு மிச்சம் என இலக்காரமாக பதிலளித்தார். பக்தவச்சலம் அன்று மட்டும் மாணவர்களிடம் பொறுப்பாக பேசியிருந்தால் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் தன்மை மாறிப்போயிருக்கும்.
காங்கிரஸ் இவ்வளவு கெட்ட பெயர்களை வாங்கியிருக்காது. தமிழகம் எங்கும் காங்கிரசுக்கு எதிரான போராட்டங்கள் தீவிரமடைந்திருந்த அந்த காலத்திலும் மூவர்ண கொடியை தூக்கி கொண்டு காங்கிரஸ் கட்சிக்காக கொள்கை முழக்கம் செய்தவர்கள் சிவாஜியும் சிவாஜி மன்றத்தினரும் மட்டுமே. கல்லூரிகளில் மாணவர்களின் மூளையை சலவை செய்து அதன் மூலம் தங்களை பிரபலப்படுத்திக் கொண்டிருந்த திமுகவிற்கு கல்லூரிகளில் சிவாஜி பெயரில் இயங்கிய மன்ற அமைப்புகள் தான் பதிலடி கொடுத்தது. நேரு பெயரிலும் காமராஜர் பெயரிலும் புதிய அமைப்புகளை சிவாஜி மன்ற தோழர்கள் தொடங்கி அதன் மூலம் திமுகவின் நகர்வுகளுக்கு செக் வைத்துக் கொண்டே இருந்தார்கள். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை கட்டுக்குள் வைக்க தெரியாத பக்தவச்சலத்தின் செயலற்ற தன்மையில் காங்கிரஸ் தன்னை தொலைத்த போது சிவாஜியும் சிவாஜி மன்றமும் தான் காங்கிரஸை காத்த கேடயங்கள். தமிழ் இனத்திற்கு கிடைத்தது போல இலக்கிய நூல்கள் வேறு எந்த இனத்திற்கும் அமையவில்லை. கலைகளையும் புதினங்களையும் நவரசங்களையும் பற்றி தெளிவான கருத்துக்களை அறிய இன்றும் பண்டைக்கால இலக்கிய நூல்களைத்தான் புரட்டி கொண்டிருக்கிறோம். அந்த இலக்கியங்கள் சிம்மாசனமிட்ட இடங்களை தொட்டு பார்க்க கூட நம்மால் முடியவில்லை. தமிழ் சாதி இன்றும் தலை நிமிர்ந்து நிற்கிறது என்றால் முன்னோர்கள் தொகுத்த இலக்கியத்தில் தென்பட்ட நவரச கலவையின் கோர்வைதான் காரணம். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு என்ற 8 தொகையும், பதினெண் மேல்கணக்கு என்று சொல்லப்படும் நூல்களான திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகளம் என்பவைகளும், பதினெண் கீழ்கணக்காக திகழ்ந்த நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, காவடி 40, காரி 40, ஐந்திணை 50, திணைமொழி 50, ஐந்திணை 70, திணைமாலை 150, திணைமாலை 150, திருக்குறள், திரிகடுகம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, கைநிலை ஆகிய நூல்களும் தமிழனின் இலக்கியத்தை சொன்னதோடு மட்டுமின்றி இலக்கணத்தையும் சொன்னது, வாழ்வியலை சொன்னது, பண்பாட்டை சொன்னது, நவரசத்தை சொன்னது. மேலே குறிப்பிட்ட அத்தனை நூல்களுக்கும் முன்னோடியாக திகழ்ந்தது தொல்காப்பியம். இடைச்செருகல்கள் இருந்தாலும் பழங்காலத்து முதன்மையான நூல் தொல்காப்பியம் என்பது ஆய்வாளர்களின் கருத்தாகும். ஐந்திரம் எனும் சமஸ்கிருத இலக்கண நூலுக்கு முற்பட்ட காலத்தை சேர்ந்த நூலாக தொல்காப்பியம் விளங்குவதால் இது கிறிஸ்து பிறப்பதற்கு 300 ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்தைச் சேர்ந்த நூலாக கருதப்படுகிறது. இதன் ஆசிரியர் தொல்காப்பியர். இந்நூலில் மனிதனிடம் காணப்படும் குணாதிசயங்களை 8 வகையாக தொல்காப்பியர் அடையாளப்படுத்தியிருந்தார். நகைப்பு, அழுகை, இனிவரல், மருட்கை, அச்சம், வெகுளி, பெருமிதம், நாணம் என்பனாகும். சாந்தம் என்ற குணாதிசயத்தை பற்றி தொல்காப்பியர் குறிப்பிடவில்லை. வடமொழியான சமஸ்கிருத இலக்கியத்தில் சொல்லப்பட்ட சாந்தத்தை சேர்த்து நவரசங்கள் 9 என தமிழ் சான்றோர் வடிவமைத்தனர். மாறுபட்ட 9 குணாதிசயங்களையும் ஒரு மனிதனிடமிருந்து வெளிப்படுத்தினால் எப்படி இருக்கும் என ஏ.பி. நாகராஜனின் சிந்தனையில் உருவானதுதான் நவராத்திரி. இயல், இசை, நாடகம் இவை மூன்றும் சேர்ந்ததுதான் கலை.
நாடகத்தின் மூலதனம் நவரசம்தான். ஒரு கலைஞன் நவரசத்தை கொட்டி தன்னிலிருந்து தன்னை வேறுபடுத்தி காட்டுவதைத்தான் நடிப்பு என்கிறோம். உலக வரலாற்றில் 9 நவரசங்களை வேறுபடுத்தி காட்டக்கூடிய ஒரே நடிகர் சிவாஜி மட்டும்தான். நவராத்திரி திரைப்படத்திற்கு முன் பல படங்களில் தனது நடிப்பு திறமையால் இதை மெய்ப்பித்திருக்கிறார் சிவாஜி. ஆயினும் தமிழர்களுக்கு அது புரியவில்லை. முற்றத்து முல்லையின் மணத்தை நுகரும் தன்மையை மூக்குகள் இழந்து விடுகின்றன என்பதை தமிழனும் மெய்ப்பித்தான். சிவாஜியின் நவரச நடிப்பை உலகமே கைதட்டி பாராட்டிய பொழுதும் மௌனச்சாமியாராக நின்ற இந்திய அரசை தட்டி கேட்க எந்த தமிழனும் முன்வரவில்லை என்றால் தமிழனின் மூக்குகள் நுகரும் தன்மையை அறவே இழந்துவிட்டது என்றுதானே அர்த்தம். படப்பிடிப்பு தளங்களை குருகுலமாகவும் நடிப்பை தவமாகவும் பார்த்த சிவாஜியிடம் நடிப்பு ஆட்சி செய்தது என்றால் சிவாஜியிடம் ஓடிக்கொண்டிருந்த தொழில் பக்தியே காரணம். ஒவ்வொரு படத்திலும் தன் கதாபாத்திரத்தை நடிப்பால் சிற்பி போல் செதுக்கும் சிவாஜியின் தொழில் பக்தி அவர் காலத்தோடு தன் மூச்சை நிறுத்தி கொண்டது. இன்று நடக்கும் திரைப்பட உருவாக்கங்கள் கார்ப்பரேட் நிறுவனங்கள் காட்டும் எச்சங்களின் வெளிப்பாடு. நடிப்புக்காகவே பிறந்த சிவாஜியை சீண்டி பார்த்து நடிகனுக்கும் நடிப்புக்கும் போட்டி என கூற வைத்த படம் நவராத்திரி. தமிழ் திரையுலகத்தை புரட்டி பார்த்தால் சிவாஜிக்கு முன்னும் சிவாஜிக்கு பின்னும் நடிப்பில் ஆச்சரியங்களை பதிவு செய்த ஒரு கலைஞனை கண்டுபிடிப்பது சிரமமான காரியம். எப்பொழுதுமே சிவாஜி எல்லோரையும் விட ஒருபடி முன்னேதான் இருந்தார். தொல்காப்பியம் எப்படி தமிழனுக்கு மூலமோ அதுபோல நடிப்புக்கு சிவாஜி மூலமாக திகழ்ந்தார். அவர் கர்ப்பப்பையில் உருவான கலை குழந்தைகள் ஒவ்வொன்றும் ஆச்சரியத்தை மட்டுமே சுமந்து வந்தன. இன்றும் அக்குழந்தைகளை நாம் பார்க்கும்போது அதிசயத்து விடுகிறோம். சிவாஜி என்ற மகா கலைஞன் இறப்பையும் வென்று நிரந்தரமானவன் என்பதை சொல்லும் அடையாள குறியீடுகள் அவைகள் எனலாம். நவராத்திரி படத்தில் சிவாஜி 9 வேடங்களை எடுத்து நடிப்பதற்கு மூல காரணமாக திகழ்ந்தவர் இந்தியன் சார்லி சாப்ளின் சாமண்ணா என்று அழைக்கப்பட்ட CS Samanna. Sivaji நாடகங்களில் நடித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் நடிப்பினால் சிவாஜியின் மனதை கொள்ளை கொண்டவர் சாமண்ணா. பி. ராஜம்மாள் என்பவர் டம்பாச்சாரி என்ற நாடகத்தை அரங்கேற்றி வந்தார். இந்நாடகத்தில் கதாநாயகனாக நடித்தவர் சாமண்ணா. நகைச்சுவை கலந்த காதல் கதையின் பின்னணியில் உருவானது டம்பாச்சாரி நாடகம். தன் ஆசை காதலியை தன் வழிக்கு கொண்டு வர கதாநாயகன் போடும் பல வேடங்களே நாடகத்தின் மூலக்கரு. நாடகத்தில் வெள்ளைக்கார பொறியாளராக வந்து சாமண்ணா வெள்ளைக்காரன் தமிழ் பேசுவது போல பேசி நடிப்பது நகைச்சுவையின் உச்சம். தவசிப்பிள்ளை, மாமா, செட்டியார், அமீனா, வக்கீல், நாரதர், அப்பர்சாமி, தமிழ் புலவர், சட்டிப்பரதேசி, வெள்ளைக்கார இன்ஜினியர் வேடங்களை நடித்து எல்லோரையும் ஆச்சரியப்பட வைத்தார். ஒவ்வொரு வேடத்திற்கும் சாமண்ணா தன்னை தயார்படுத்தி மேடையில் தோன்றுவது ஏதோ மாயாஜால காட்சி போல இருக்கும்.
ஒவ்வொரு கதாபாத்திரத்திற்கும் வித்தியாசமான நடிப்பும் வித்தியாசமான குரலும் கொடுத்து ஒவ்வொரு கதாபாத்திரத்திற்கும் தனித்தனி வேறுபாட்டை காட்டி அசத்தி இருந்தார். சாமண்ணாவின் நடிப்பிற்காகவே நாடகம் சக்கை போடு போட்டது. சிவாஜி ஒருமுறை டம்பாச்சாரி நாடகத்தை பார்த்து வியந்து போய்விட்டார். அப்போதே அவர் மனதில் இதுபோல வித்தியாசமான வேடங்களை ஏற்று ஒரே நாடகத்தில் தானும் நடிக்க வேண்டும் என்ற வேட்கை பிறந்தது. நாடகத்தில் அப்படி ஒரு வாய்ப்பு சிவாஜிக்கு அமையவே இல்லை. ஆனால் திரையுலகம் நவராத்திரி படத்தின் மூலம் அவர் கனவை நிறைவேற்றியது. ஏ.பி. நாகராஜன் தன் நண்பர்களான V K. Ramasamy, Marudhakasi, K V. Mahadevan, P D. Sambandam, editor Veerangam, Spider Movies ஆகியோர்களை பங்குதாரர்களாக்கி சில படங்களை தயாரித்தார். இதில் லட்சுமி பிக்சர்ஸின் மக்களை பெற்ற மகராசி மகத்தான வெற்றியை பெற்றது. மற்ற படங்கள் சுமாரான ரகங்களாகவே அமைந்தன. 1962ஆம் ஆண்டு வடிவுக்கு வளைகாப்பு என்ற படத்தை இயக்கியிருந்த ஏ.பி. நாகராஜன் தனது சொந்த தயாரிப்பில் இயக்கிய முதல் படம் நவராத்திரி. ஸ்ரீ விஜயலட்சுமி பிலிம்ஸ் என்ற பேனரில் தயாரிக்கப்பட்ட நவராத்திரி சிவாஜியின் 100வது படம் என்ற அங்கீகாரத்தையும் பெற்றது. சிவாஜியின் படங்கள் வெற்றி மகுடத்தில் தனி ஆவர்த்தனம் செய்து கொண்டிருந்த காலம் அது. விநியோகஸ்தர் மத்தியில் சிவாஜி படங்களுக்கு ஏக மரியாதை. கர்ணன் படத்திற்காக பி.ஆர். பந்துலு அதிக செலவு செய்து விட்டார் என்பதை புரிந்து கொண்ட சிவாஜி தன் மார்க்கெட் உச்சத்தில் இருந்த நேரத்தில் முரடன் முத்து என்ற படத்தை இலவசமாக பி.ஆர். பந்துலுவுக்கு நடித்து கொடுத்தார். சிவாஜியின் 100வது படமாக முரடன் முத்து திரைப்படம் வர வேண்டுமென திட்டமிட்டு அதற்கான வேலைகளில் இறங்கினார் பி.ஆர். பந்துலு. ஆனால் சிவாஜியின் பன்முக நடிப்பை வெளிக்கொண்டு வரும் படமாக திகழ்ந்த நவராத்திரி படத்தை 100வது படமாக வெளியிட சிவாஜியின் நலவிரும்பிகள் விரும்பினார்கள். போட்டியில் ஏ.பி. நாகராஜன் தயாரித்து இயக்கிய நவராத்திரி திரைப்படத்திற்கு சிவாஜியின் 100வது படம் என்ற அங்கீகாரம் கிடைத்தது. முரடன் முத்து படத்தை சிவாஜி தனது 100வது படமாக அறிவிக்க மறுத்துவிட்டாரே என்ற கோபத்தில் பந்துலு சிவாஜியிடம் தனக்கிருந்த நட்பை முறித்து கொண்டார். பல நல்ல படங்களை தமிழ் திரையுலகிற்கு வழங்கிய இரு நண்பர்களின் பிரிவு தமிழ் திரையுலகிற்கு பெரிய இழப்பு என்பதை காலம் சொல்லியது. 9 வேடங்களில் சிவாஜி சுனாமியாய் நடிப்பில் ஆக்ரோஷம் காட்ட 9 பேருக்கும் ஈடு கொடுத்து தன்னை நடிகையர் திலகமாக மெய்ப்பித்தார் சாவித்திரி. இவர்தான் நவராத்திரி படத்தின் கதாநாயகி. நவராத்திரி படத்திற்கு 9 சிவாஜிகளோடு சாவித்திரி தோன்றும் பெரிய விளம்பர பலகை சென்னை ஜெமினி வட்டத்தின் அருகில் வைத்திருந்தார்கள். ஆங்கில படத்திற்கு நிகராக திகழ்ந்த அந்த விளம்பர பலகையை பார்க்க வெளியூரிலிருந்து ரசிகர்கள் சென்னையை நோக்கி படையெடுத்தார்கள். படத்தில் எம்.ஆர். ராதா, சந்திரபாபு, தங்கவேலு ஆகிய மூவரை தவிர அனைத்து நகைச்சுவை நடிக நடிகையர்களும் நடித்தார்கள் என்பது தனிச்சிறப்பு. 1964ஆம் ஆண்டு தீபாவளி தினத்தன்று சென்னை மிட்லண்ட், மகாராணி, உமா, ராம் மற்றும் தமிழகமெங்கும் நவராத்திரி திரைப்படம் திரையிடப்பட்டது. அதே நாளில் சிவாஜியின் இன்னொரு படமான முரடன் முத்து, எஸ்எஸ்ஆரின் உல்லாச பயணம், எம்ஜிஆரின் படகோட்டி ஆகிய திரைப்படங்களும் வெளியாகின. பத்மினி பிக்சர்ஸின் முரடன் முத்து படத்திற்கு தேவிகா மீது கத்தியை சிவாஜி ஓங்குவது போல பிரம்மாண்டமான விளம்பர பலகை வைத்திருந்தார்கள். அந்த விளம்பரத்தில் சிவாஜியின் 100வது படம் முரடன் முத்து என குறிப்பிடப்பட்டிருந்தது.
ஓ மானை ஓ மானை என்ற வங்காள மொழி கதையை மையமாக வைத்து சோலைமலை முரடன் முத்து படத்திற்காக வசனம் எழுதினார். தொடரும். கர்ணன் பட 100வது நாள் விழாவில் தனது தாயாரோடு கலந்து கொள்ள வந்த ஜெயலலிதா BR பந்துலுவின் அழைப்பின் பெயரில் கன்னட முரடன் முத்துவில் கதாநாயகியாக அறிமுகமானார். தெலுங்கு படமான ஸ்ரீசைல மகாத்மியம் என்ற படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகியிருந்த ஜெயலலிதாவுக்கு கதாநாயகி அந்தஸ்தை கொடுத்த படம் சின்னத தொம்பே என்ற கன்னட முரடன் முத்து. கல்யாண்குமார் இப்படத்தில் ஜெயலலிதாவின் இணையராக நடித்திருந்தார். நவராத்திரி படம் வெளியான அதே நாளில் முரடன் முத்து திரைப்படமும் வெளியானதால் வெள்ளி விழாவை எட்ட வேண்டிய நவராத்திரி 100 நாட்களை மட்டுமே கண்டது. சிவாஜி படங்களுக்கு சிவாஜி படங்களே போட்டியாக நின்ற அனுபவங்கள் தமிழ் திரையுலகில் நிறைய உண்டு. ஒரு நடிகரின் 100வது படம் சென்னையில் வெளியிட்ட அனைத்து திரையரங்குகளிலும் 3 காட்சிகளாக ஓடி 100 நாட்களை கடந்த ஒரே படம் நவராத்திரி மட்டும்தான். இதுவரை வேறு எந்த நடிகரின் படமும் அப்படி ஒரு சாதனையை செய்யவில்லை. 9 வேடங்களில் சிவாஜியின் நடிப்பை கண்டு படம் பார்த்தவர்கள் மலைத்து போனார்கள். பத்திரிகைகள் போட்டி போட்டு கொண்டு சிவாஜியின் நடிப்பை பாராட்டின. இப்படத்திற்கு விருது கொடுக்க வேண்டும் என்றால் 9 சிவாஜிக்கும் தனித்தனியாக விருது கொடுக்க வேண்டும் என பெரும்பாலான பத்திரிகைகள் கருத்து தெரிவித்திருந்தன. ஆனால் இந்திய அரசாங்கம் தமிழனுக்கு செய்து வரும் அதே மரியாதையைத்தான் சிவாஜிக்கும் செய்தது. பிரான்ஸ் அரசாங்கம் சிவாஜிக்கு செவாலியே விருது வழங்க முதன்மை காரணமாக இருந்த 30 படங்களில் நவராத்திரியும் ஒன்று. படத்தை பலமுறை போட்டு பார்த்து 9 வேடங்களிலும் நடித்திருப்பவர் ஒரே நடிகரா என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டார்கள். இரவினில் ஆட்டம், போட்டது முளைச்சதடி, சொல்லவா கதை சொல்லவா என KV Mahadevan இசையில் கண்ணதாசனின் வரிகள் காலத்தையும் வென்று நின்றன. கண்ணதாசன் எழுத்துத்துறையில் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த காலம். பாடல் எழுத அழைத்தால் படத்தில் உள்ள அனைத்து பாடல்களையும் நான் தான் எழுதுவேன் என்ற நிபந்தனை போட்டுத்தான் பாடல்கள் எழுதுவார் கண்ணதாசன். ஒரு படத்துக்கு முழு பாடல்களையும் எழுத 25,000 ரூபாய் சம்பளமாக பெற்றுக் கொண்டிருந்தார். நவராத்திரி படத்திற்கு பாட்டு எழுத முன்பணம் வாங்கிய கண்ணதாசன் பட தயாரிப்பில் AP நாகராஜனுக்கு இருந்த பண நெருக்கடியை மனதில் கொண்டு படம் திரையிடப்பட்ட பின் மீதி பணம் தந்தால் போதும் என கூறி பாடல்களை எழுதி கொடுத்தார். படம் வெற்றி பெற்ற பின் AP Nagarajan தனக்கு உதவிய கவிஞருக்கு குறிப்பிட்ட தொகையை விட அதிகம் கொடுத்து அசத்தினார். 1964ஆம் ஆண்டு சிவாஜியின் கலைப்பயணத்தில் மறக்க முடியாத ஆண்டாக திகழ்ந்தது. கர்ணன், பச்சை விளக்கு, ஆண்டவன் கட்டளை, கைகொடுத்த தெய்வம், புதிய பறவை, நவராத்திரி என அத்தனை திரைப்படங்களும் வித்தியாசமான கலை விருந்தாக அமைந்தது. 1952ஆம் ஆண்டு வெளியான பராசக்தியிலிருந்து நவராத்திரி வரை 100 படங்களை முடிக்க சிவாஜி எடுத்துக்கொண்ட ஆண்டுகள் 12. ஒவ்வொரு படத்திலும் அவரின் நடிப்பு புதிய பரிமாணத்தை தொட்டதை தவிர வீழ்ச்சியை எங்கும் காணவில்லை. தனக்கென திட்டமிட்டு ஒரு இமேஜை உருவாக்கி கொண்டு கதாநாயகன் என்றால் இதுதான் நடிப்பு என்ற ஒரு பாணியை வகுத்து மக்களை ஏமாற்றாமல் விதவிதமான தேடலில் தனது நடிப்பு பரிமாணத்தை உச்சத்திற்கு கொண்டு போன சிவாஜி வில்லன் வேடத்தையும் விட்டு வைக்கவில்லை.
கதாநாயகன் அந்தஸ்தில் கோலோச்சி கொண்டிருந்த சிவாஜி திரும்பிப்பார் படத்தில் வித்தியாசமான வில்லன் வேடத்தை ஏற்று நடித்தார். எதிர்மறை வினையை உருவாக்கிவிடுமோ என்ற அச்சம் ஏதுமின்றி தனது நடிப்பின் மேல் கொண்டிருந்த நம்பிக்கையில் சிவாஜி தேர்ந்தெடுத்த எதிர்மறை கதாபாத்திரம் கூட அவருக்கு நல்ல பெயரை பெற்றுத்தந்தது. கூண்டுக்கிளி படத்தில் தனக்கு போட்டியாளர் என்று வர்ணிக்கப்பட்ட எம்ஜிஆரை எதிர்த்து வில்லன் போன்ற கதாபாத்திரத்தில் நடித்து தனது திறமையை மீண்டும் மெய்ப்பித்தார். நல்ல வீடு படத்தில் RS Manohar கதாநாயகனாக நடிக்க சிவாஜி வில்லனாக நடித்திருந்தார். இந்த படம் வெளியான போது சிவாஜி இனிமேல் வில்லன் வேடத்தில் நடிக்கக்கூடாது என பல திசைகளில் இருந்தும் குரல்கள் எழ சிவாஜி வில்லன் கதாபாத்திரத்தை அதற்கு பின் ஏற்கவில்லை. சிவாஜி பிலிம்ஸ் பட நிறுவனம் வண்ணப்படம் ஒன்றை தயாரிக்க முடிவு செய்தது. எப்பொழுதும் தனது கதாபாத்திரத்தை உன்னத நடிப்பினால் மெருகேற்றி உடன் நடிப்பவர்களை தனது திறமையால் திண்டாட வைக்கும் சிவாஜியின் கலை உள்ளம் புதிய பறவை திரைப்படத்தில் ஒரு விஷப்பரீட்சையை தேடியது. மீண்டும் வில்லத்தன்மை கொண்ட கதாபாத்திரம் கிடைத்தால் சிறப்பாக இருக்கும் என சிவாஜி எண்ணினார். 1958ஆம் ஆண்டு ஜனவரி 16ஆம் நாள் பிரபல ஹாலிவுட் பட நிறுவனமான டிராகன் பிலிம்ஸ் தயாரித்த சேஸ் த குரூக்டு சேடோ என்ற ஆங்கில படம் வெளியானது. ரொமான்டிக் கில்லர் கதையை கொண்டிருந்த அப்படத்தை மைக்கேல் ஆண்டர்சன் இயக்கியிருந்தார். ரிச்சர்ட் ரோட், ஹானிபாக்ஸ் நடித்த அப்படம் வசூலில் சாதனை புரிந்தது. ஆல்பர்ட் கிச்குவிக்கின் எழுதிய கதையில் உருவான அப்படத்தை தழுவி உத்தமகுமார், சர்மிளா தாகூர், சபிதா சௌத்ரி ஆகியோர் நடித்த சேஸ் சன்கா என்ற வங்காள மொழி படம் வெளியானது. ராம்குமார் மித்ரா திரைக்கதை அமைத்திருந்தார். சேஸ் சன்கா என்ற அதே வங்காள மொழி படத்தின் திரைக்கதையை சிவாஜி பிலிம்ஸ் வாங்கி புதிய பறவையாக தமிழில் உருவாக்கியது. சேஸ் த குரூக்டு சேடோ என்ற ஆங்கில படத்தில் தவறு செய்த கதாநாயகி துப்பறியும் கதாநாயகன் என்ற கதையை அப்படியே உல்டா செய்து தவறு செய்யும் கதாநாயகன் துப்பறியும் கதாநாயகி என மாற்றி வில்லத்தனமாக வேடத்தை சிவாஜிக்காக உருவாக்கினார்கள். மெல்லிசை மன்னர்களான விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசை சாம்ராஜ்யத்தில் சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து, பார்த்த ஞாபகம் இல்லையோ, எங்கே நிம்மதி ஆகிய பாடல்கள் காலத்தை வெல்லும் பாடல்களாக அமைந்தன. சிவாஜி பிலிம்ஸின் முதல் தயாரிப்பாக வெளிவரும் புதிய பறவை திரைப்படத்தை சொந்த திரையரங்கமான சாந்தியில் வெளியிட விரும்பினார் சிவாஜி. அதே நேரத்தில் இந்தி நடிகர் ராஜ் கபூர், வைஜெயந்தி மாலா நடித்த சங்கமம் இந்தி திரைப்படம் சாந்தியில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்தது. சங்கமம் திரைப்படத்தை வெற்றி விழா வரை கொண்டு போக ராஜ் கபூர் விரும்பினார். அதை சிவாஜியிடமும் தெரிவித்தார். தனது பட வெளியீட்டால் சங்கமம் படத்தின் வெற்றி விழா பாதிக்கப்படக்கூடாது என்று தனது புதிய பறவை படத்தை பாரகன் திரையரங்கில் வெளியிட முடிவு செய்தார் சிவாஜி. சக கலைஞர் படத்தையும் தனது படம் போல எண்ணி செயல்பட்ட சிவாஜியின் உயர்ந்த உள்ளம் ராஜ்கபூரை மெய் சிலிர்க்க வைத்தது. சாந்தியில் சங்கமம், பிளாசாவில் தெய்வத்தாய், வெலிங்டனில் அருணகிரிநாதர், மிட்லண்டில் கைகொடுத்த தெய்வம், ஹெய்ட்டியில் பொம்மை, காசினோவில் காதலிக்க நேரமில்லை, சித்ராவில் பூம்புகார் என வசூலில் படங்கள் சாதனை படைத்துக் கொண்டிருந்தன.
சபையர் திரையரங்கு முன் கிளியோபாட்ரா ரோமுக்கு ஊர்வலமாக செல்லும் காட்சி பெரிய கட்டவுட்டாக வைக்கப்பட்டிருந்தது. தமிழ் படங்களுக்கு கொடுக்கும் வரவேற்பை போல ஒரு ஆங்கில படத்திற்கு கொடுத்திருந்தது வியப்பான செய்தியாயிருந்தது. படத்தில் எலிசபெத் டெய்லரின் அழகை காண திரையரங்கில் கூட்டம் மொய்த்தது. அப்போது ஆங்கில படம் மட்டுமே திரையிடப்பட்டு கொண்டிருந்த திரையரங்குகளில் முதன்மையாக இருந்த திரையரங்கம் ஆனந்த். அகலமான திரை கொண்ட அரங்கு என்ற பெருமை ஆனந்த் திரையரங்கிற்கு உண்டு. அந்த காலகட்டத்தில் புதிய பறவை திரைப்படம் பாரகன், ஸ்ரீகிருஷ்ணா, சயானி ஆகிய திரையரங்குகளில் திரையிடப்பட்டது. எந்த திரையரங்குகளிலும் இல்லாத தோரணமும் அலங்காரமும் புதிய பறவை வெளியான திரையரங்குகளில் இருந்தது. சிவாஜியின் மிகப்பெரிய கட் அவுட் 3 திரையரங்குகளிலும் வைக்கப்பட்டிருந்தது. ஜெமினி அரங்கில் உருவான இரண்டாவது வண்ணப்படம் என்ற பெருமை புதிய பறவைக்கு இருந்ததால் தரமும் அதுபோல உயர்வானதாக இருந்தது. படத்தில் சிவாஜி வெளிப்படுத்திய நடிப்பைக் கண்டு தமிழ் திரையுலகம் மிரண்டு போனது. நடிப்பில் சிவாஜி காட்டிய ஆக்ரோஷம் புதிய பறவை படத்தை வெற்றி திசைக்கு கொண்டு போனது. ஜெமினி அரங்கின் வலது பக்கம் புதிய பறவை திரைப்படத்தின் மெகா அளவு விளம்பர பலகை வைக்கப்பட்டது. சிவாஜி இரண்டு கைகளை விரித்தபடி எங்கே நிம்மதி என்ற பாடல் காட்சியில் தோன்றும் அற்புத காட்சி இடம்பெற்றது. பார்ப்பதற்கே பரவசமாய் காட்சியளித்தது. படம் 50 நாட்களை தாண்டிய வேளையில் விளம்பர பலகையில் வேறு ஒரு புதிய மெகா அளவு படத்தை போட்டார்கள். சிவாஜியுடன் சரோஜா தேவி, சவுகார் ஜானகி தோன்றும் காட்சி அது. 1950ஆம் ஆண்டு சவுகாரு என்ற தெலுங்கு படத்தின் மூலம் திரையில் தோன்றினார் சவுகார் ஜானகி. சொல்லிக் கொள்ளும்படியான வேடங்கள் அவருக்கு அமையவில்லை. சில படங்களில் அவர் வேடம் ஐயோ பாவமாகத்தான் இருந்தது. பிரபல கதாநாயகர்களுடன் நடித்த படங்களில் இரண்டாம் கட்ட நடிகையாகத்தான் பார்க்கப்பட்டார். பச்சை விளக்கு படத்தில் பிரமாதமான வேடத்தில் நடித்திருந்தாலும் விஜயகுமாரி தான் முதன்மை கதாபாத்திரமாக விளங்கினார். ஆயினும் சவுகார் ஜானகி உற்று நோக்கப்படும் நடிகையாக அடையாளப்படுத்தப்பட்டார். சவுகார் ஜானகி அறிமுகமான காலகட்டத்தில் அறிமுகமான பல நடிகைகள் பேசப்படும் நடிகைகளாக மாறியிருந்தார்கள். ஆனால் 100 படங்களை நெருங்கிக் கொண்டிருந்த சவுகாருக்கு சில குறிப்பிட்ட படங்களை தவிர மற்ற படங்கள் பெயர் சொல்லும் படங்களாக அமையவில்லை. புதிய பறவை படம் சவுகாரின் 100வது படம். இப்படத்தில் சிவாஜியின் காதலியாக மாடர்ன் உலக பெண்ணாக வரும் கதாபாத்திரத்தில் சவுகாரால் ஜொலிக்க முடியாது. அவரின் முகவெட்டும் அக்கதாபாத்திரத்திற்கு ஏற்றதல்ல என இயக்குனர் தாதா மிராசி எதிர்ப்பு தெரிவிக்க, சிவாஜி கொடுத்த பலமான பரிந்துரையால் புதிய பறவை படத்தில் சவுகாருக்கு வாய்ப்பு கிடைத்தது. சிவாஜி தன் மீது வைத்திருந்த நம்பிக்கையை காப்பாற்றும் விதமாக நடிப்பில் உச்சத்தை தொட்டிருந்தார் சவுகார் ஜானகி. புதிய பறவை மூலம் சவுகாரின் நடிப்பு திறமை கலை உலகிற்கு தெரிந்தது. படம் தயாரிக்க தொடங்கிய பொழுது கொடுத்த முதல் விளம்பரத்தில் இயக்க மேற்பார்வை சிவாஜி கணேசன் என்று வெளிவந்தது. இயக்குநராக புதிய அவதாரம் எடுக்கப் போகிறாரோ சிவாஜி என்ற பேச்சு பரவலாக எழுந்தது. ஆனால் அதன் பின் எந்த செய்தியும் வரவில்லை.
திரைக்கதை அமைக்கும் பணியில் சிவாஜியின் தம்பி சண்முகம் முதன்மை பங்கு வகித்தார். ஆயினும் தன்னை முன்னிலைப்படுத்தாத வி.சி. சண்முகம் திரைக்கதையில் தன் பெயர் இடம்பெறாமல் தவிர்த்து கொண்டார். சிவாஜி குழுமத்தின் சார்பில் இந்தியில் 2 படங்கள் தயாரிக்கப்பட்டன. தமிழில் வெளியான அமரதீபம் அமரதீப் என்ற பெயரிலும், பாசமலர் படம் ராக்கி என்ற பெயரிலும் தயாரித்து வெளியிடப்பட்டது. 151 நிமிடங்கள் ஓடக்கூடிய புதிய பறவை 12 செப்டம்பர் 1964 அன்று திரைக்கு வந்தது. சிவாஜியின் திரைப்பயணத்தில் இப்படம் ஒரு மைல்கல்லாகவே மாறியது. இதே ஆண்டு PS Veerappa தயாரிப்பில் சிவாஜி நடித்த ஆண்டவன் கட்டளை படமும் வெளியாகியிருந்தது. தொடரும்.